எடுக்கப் போகும் முடிவு என்ன?
வந்து பைரவி வரலன்னு சொல்லிட்டு ஆறுமுகம் வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பக்கம் சஞ்சய் வந்து சந்தோஷப்படுறாங்க, பைரவியும் வரலையா, இதுக்கப்புறம் வந்து இவனை வந்து கேஸ் போட்டு உள்ளே தள்ளிட்டு பைரவி கழுத்தில் நம்ம தான் தாலி கட்ட போகிறோம்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் வந்து இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோர்ட்டில் வந்து நம்ம வள்ளி வந்து ஆறுமுகத்துக்கு வந்து எதிராக வந்து சாட்சி சொல்லிடுறாங்க. இது மாதிரி வந்து ஆறுமுகம் என்கிட்ட தப்பாக தான் நடந்துக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ரிப்போர்ட்டும் கேட்குறாங்க. ரிப்போர்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஆறுமுகத்துக்கு வந்து எதிராக தான் வந்து வந்திருக்கு. ஸோ சஞ்சய் வந்து எல்லாத்தையும் மாற்றி வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லா விசாரணையும் வந்து பண்ணிவிட்டு ஜட்ஜ் வந்து கோர்ட்டில் வந்து தீர்ப்பு கொடுக்குறாங்க, ஆறுமுகம் தான் வந்து குற்றவாளின்னு சொல்லிட்டு. அப்போ பைரவ் வந்து நிறுத்துங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு ஆறுமுகம் மேலே எந்த குற்றம் இல்லைன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நிரூபிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆறுமுகம் வந்து குற்றவாளி இல்லைன்னு சொல்லிட்டு கோர்ட் வந்து ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இந்த பக்கம் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பைரவியை வந்து கட்டிப்பிடிச்சி வந்து ரொம்ப வந்து அவங்க அன்பை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. நீ வந்து இவ்வளோ தூரம் வந்து போராடி வந்து ஆறுமுகத்தை வந்து வெளியில் கொண்டுட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் வந்து ஆறுமுகமும் வந்து பைரவிக்கு வந்து நன்றி சொல்லியிருக்காங்க. நீ மட்டும் இல்லைனா வந்து நான் இந்நேரத்துக்கு வந்து ஜெயிலுக்குள்ளே தான் போயிருப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அன்னபூர்ணியும் வந்து பார்த்திங்கன்னா ஆறுமுகத்துக்கு வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. இது மாதிரி இந்த சுச்சுவேஷனை நானே உனக்கு துணையாக இருக்கணும், ஆனால் வந்து நானே வந்து உன்னை நம்புற மாதிரி ஆயிடுச்சு, ஆனால் ஒன்றே ஒன்று தான்ப்பா, பைரவி மட்டும்தான் உனக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கா, உனக்கு கரெக்டானவ வந்து பைரவி தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அடுத்ததில் வந்து பார்த்திங்கன்னா பைரவி வந்து சஞ்சயை வந்து எப்படி எதிர்க்காங்கன்னு சொல்லிட்டு தான் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். சஞ்சய் கிட்ட வந்து சொல்கிறாங்க, இது மாதிரி வந்து நான் உன் ஃப்ரெண்ட் நல்ல ஃப்ரெண்டாக நினச்சேன், ஆனால் நீ வந்து இப்படிலாம் பண்ணுவேன்னு நான் நினச்சே பார்க்கல அப்படின்னு வந்து சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆறுமுகமும் பைரவியும் வீட்டுக்கு வராங்க. அப்போ வந்து ஆறுமுகம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் கழட்டும் போது அவங்க அடிபட்டிருக்கிறதெல்லாம் வந்து தெரிய வருது. என்னாச்சு அப்படின்னு வந்து கேட்கும்போது, ஆமாம் இது மாதிரி வந்து போலீஸ் ஸ்டேஷனில் அடித்தாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பைரவி வந்து எல்லாமே வந்து அந்த மருந்தெல்லாம் போட்டு விட்றாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ரொமான்சின்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணியிருந்து பார்க்கலாம். கூடிய சீக்கிரத்தில் வந்து நம்ம பைரவி வந்து முழுசாக வந்து ஆறுமுகத்தை வந்து எப்படி ஏற்றுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for.